Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jai Gururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகிராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். அன்பானவர்களே, நம்ம யோகிராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை வெளியிட்டோம். அது யாருமே சரியாக அதை காதில் வாங்கிக்கல. அதுக்காக தான் சொன்னேன். நேற்று தேனியிலிருந்து வந்த நண்பர்கள் திரு பகவானுடைய பரம பக்தர் கண்ணபிரான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த நாம எழுதின புக்கை தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட தந்தார். இந்த புக்கு மட்டும் இல்லை, அதுக்குள்ளே நிறைய பேப்பர்ஸ்லேயும் நிறைய எழுதி வச்சு தந்தார். அதில் கொண்டு வச்சேன். பொதுவாக யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் உங்கள் எல்லாருக்குமே ஏன் பகவான் கிருஷ்ண பரமாத்மா கூட நாமம் தான் சிறந்தது. அதை நான் ஒரு சத்சங்கத்திலே சொன்னேன். பகவானை விட அவருடைய நாமம் தான் உயர்ந்தது. அதனால் அந்த நாமத்துக்கு அவ்வளோ மதிப்பு ஒரு இது இருக்குது. நீங்கள் அந்த நாமத்தை சொல்ல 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 வேறு விதமான செயல்கள் நமக்குள்ளே நடைபெறும். ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனே நடக்கும். அது உண்மை. அதைத்தான் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த நாமம் எழுதுறது எதுக்குன்னா, நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பரீட்சையில் தப்பாக ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாலும், இல்லை வாத்தியார் ஒரு கேள்வி கேட்டால் தப்பாக நம்ம பதில் சொன்னாலும், பழைய காலத்தில் ஸ்கூலில் நமக்கு என்ன பனிஷ்மெண்ட் தருவாங்க? இம்போசிஷன் போடுவாங்க. அந்த கேள்வியை நூறு தடவை எழுதிட்டு வா. அந்த இம்போசிஷன் எதுக்குன்னா, மீண்டும் அந்த தப்பு நடக்காமல் இருக்க, மீண்டும் அந்த பதில் நமக்கு மறக்காமல் இருக்க, அதற்காக தான் நம்ம எழுதுறோம். அப்போ அந்த நாமத்தை நம்ம எழுதுகிறப்போ நமக்கு வந்து அந்த சக்தி கூடும். ஒரு வித்தியாசத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பழைய காலத்தில் ஒரு நம்ம சின்ன பருவத்தில், இப்போ இங்கே எல்லாருக்கும் ஒன்று ரெண்டு பேர் தவிர வேறு எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே ஏஜ் கொஞ்சம் தானே இருக்கும், வித்தியாசம் இருக்கும். பழைய காலத்தில் நாம் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கச்சில நமக்கு இந்த செல்ஃபோனு, டிவி இதெல்லாம் கிடையாது. ஊருக்குள்ளே அந்த பதினாறு எம்எம் சினிமான்னு ஒன்று கொண்டு போடுவாங்க. அந்த சினிமா ஒன்று தான் என்டர்டெயின்மெண்ட். அதுக்குமே வீட்டில் விட மாட்டாங்க. சண்டை போட்டு அழுது கெஞ்சி தான் நம்ம விட வருவோம். தேட்டரில் போய் சினிமா பார்க்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப ரேராக தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏதாவது சிவாஜி கணேசன் படம் வந்தால் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போவார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் வாழ்கிறப்போ நமக்கு இருந்த ஒரு ஆற்றல் இப்போ தலைமுறையில் வாழ்கிற அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆற்றல் கிடையாது. என்ன ஒரு கற்பனா சக்தி, ஒரு அதீத கற்பனை, ஒரு வளமிக்க ஒரு கற்பனை வளம் நம்ம பிள்ளைகள்கிட்ட கிடையாது. நமக்கு அந்த கற்பனை வளம் இருக்கும். ஒரு விஷயத்தை யாரோ சொன்னால் நம்ம இந்த விஷயம் எப்படி இருக்கும்னு நம்ம உடனே திங்க் பண்ணிடுவோம். இந்த பிள்ளைகளுக்கு அந்த திங்கிங் கெப்பாசிட்டி இல்லை. ஏன் ஏ இப்போ உள்ள தலைமுறை, இப்போ ஒரு த்ரில்லர் மூவி இருக்குன்னு வைப்பேன், இந்த பிள்ளைகள் என்ன பண்ணுதுன்னா த்ரில்லர் மூவியை செல்ஃபோன்லேயோ டிவிலேயோ இப்படி பார்த்துருது. ஆனால் நாம் அந்த காலத்தில் இந்த செல்ஃபோன் டிவி எல்லாம் இல்லாத காலத்தில் கதை புக்கு தான் படிப்போம்.
கதை புக்கில் ஒரு த்ரில்லர் படம் பார்க்குறோன்னு வைப்போம், அவன் கதை எழுதியிருப்பான். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நடுநிசியில் ஆங்காங்கே நரிகள் ஊளையிட்டன, இருட்டில் ஒரு ஷூ அணிந்த கால் சர் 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 நடந்து. நம்ம உடனே கற்பனை இங்கே அப்படியே ஓடும். இருட்டு எப்படி இருக்கும், அந்த கால் எப்படி நடந்திருக்கும், நரி எப்படி ஊழ விட்டுருக்கும், நம்ம ஒரு கற்பனையில் மிதப்போம். ஒரு பாழடைந்த பங்களா கதவை கிர் என்று திறந்தான். அப்புறம் கற்பனை அப்படியே ஓடும். அந்த பங்களா இப்படி இருந்திருக்கும், கதவு அப்படி திறந்திருக்கும், உள்ளே கும் இருட்டு. மீண்டும் அவன் நடந்தான், சர் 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 நடந்தான். அப்படியே ஒரு படிக்கட்டு திரும்பியது வலது பக்கம் பார்த்து அதில் மெல்லிய சிகரெட் வெளிச்சத்தில் அவன் நடந்தான். அப்போ நம்ம நினச்சி பார்ப்போம், படிக்கட்டு இப்படி இருந்திருக்கும், பெரிய பங்களா, இந்த வசந்த மாளிகையில் வர மாதிரி இருந்திருக்குமோ, இல்லைன்னா அந்த காவல்காரன் படத்தில் வர மாதிரி இருந்திருக்குமோ அப்படிலாம் நினச்சி பார்ப்போம், கற்பனை பண்ணுவோம். ஆனால் இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு அந்த கற்பனைக்கு இடமே இல்லை. மூளை வேலையே செய்கிறதில்லை, எல்லாம் அப்படி பார்த்துடுறாங்க, ஓ இப்படியா, இவ்வளோதானா அப்படி தெரிஞ்சு போயிடுது. ஆனால் நம்ம அந்த காலத்தில் ஒரு அதீத கற்பனையில் இருக்கும். ஒரு காதல் டூயட் சாங் பார்த்தா கூட அது அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அது இருக்குமோ, அந்த பாட்டிலே நம்ம ஒரு கற்பனைக்கு போயிடுவோம், அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ. இப்போ இவ்வளோதான் இது என்னடா பெரிய அப்படி பிள்ளைகளுக்கு ஒரு கற்பனை வளம் இப்போ இல்லை சமீபத்தில். அதே போல் இந்த புத்தகம் படிக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். நீங்கள் ஒரு ஆயிரம் சத்சங்கம் கேட்குறது இல்லை ஆயிரம் வரலாறுகள் கேட்குறத விட புத்தகம் படிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பகவான் யோகிராம் சுரத்குமார் அந்த சன்னதி தெரு வீட்டில் இருக்கிறப்போ அவர் கூடவே ஒரு பக்தர் இருந்தார். அவர் பேசிக்கலி அவர் சிவகாசிக்காரர். அவர் பகவான் கூடவே பல நேரங்களில் இருப்பார். பகவான் கூடவே தங்குவார், பகவான் கூடவே இருப்பார். பகவான் மூச்சுக்கு முந்நூறு நேரம் அவரை தேடுவார். இதில் மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, பகவான் தன்னுடைய இறுதி காலகட்டங்களில், இப்போவும் நீங்கள் திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கு போனால் பார்க்கலாம், அந்த ஆசிரமத்தில் பகவானுடைய சமாதி ஆகிருக்கக்கூடிய இடத்துக்கு நேர் பின்பக்கம் அது அந்த பங்கு அதில் அந்த அவர் அந்த சமாதி சுற்றி வரப்போ பின்னாடி ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசலை திறந்து அங்கே போனீங்கன்னா அங்கே பகவான் கடைசி காலத்தில் வாழ்ந்த இதெல்லாம் இருக்குது. அவர் படுத்திருந்த படுக்கை, அவருக்கு ஹாஸ்பிட்டலில் மாஸ்க் வச்சுருந்தது, அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்த திங்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. அவர் இந்த பூத உடலை விட்ட பிறகு அவர் ஒரு சேரில் ஒரு பெரிய சோபாவில் அமர்த்தி வச்சிருந்த அந்த சோபா எல்லாமே இருக்குது. அந்த கட்டிலில் அவர் இந்த டியூபெல்லாம் போட்டு படுத்திருக்கிறப்போ அவர் மூணு நாளாக ஒரு பேரை சொல்லி முணங்கிட்டே இருந்தார். அது என்ன பேர் அப்படின்னு கேட்குறப்போ இப்போ நான் சொல்ல போகிற அந்த பக்தருடைய பேர் தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணி, அப்போ அந்த காலத்தில் சாதா டயல் ஃபோன் தான், ஃபோன் பண்ணி சிவகாசிக்கு ஃபோன் பண்ணி பகவான் உங்கள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கார், can you come, உங்களால் வர முடியுமான்னு கேட்டாங்க. அவர் உடனே சரின்னு அப்போ அந்த காலத்தில் பஸ்ஸை பிடிச்சி வந்து பகவான் தன்னுடைய இறுதி மூச்சை விடுற கட்டத்தில் இருக்கிறார். அவர் வந்தார். வந்த உடனே முதல்ல எல்லோரும் அலோவ் பண்ண மாட்டேன்னாங்க கூட இருந்தவங்க. அப்புறம் இப்படி பகவான் தேடினதாக சொன்னாங்கன்னு சொன்ன பிறகு சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பகவானை பார்க்குறதுக்காக உள்ளே போனார். போனோடனே பகவான் கேட்டார், யார் வந்திருக்கான்னு கேட்டார். அப்போது அந்த வந்திருந்தவருடைய பேரை சொன்னாங்க. அவர் தான் திரு பார்த்த சாரதி அப்படின்னு சொன்னாங்க.
அவர் வேறு ஒன்றுமே சொல்ல சந்தோஷப்பட்டுட்டு இங்கிலீஷில் நீ வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு கடைசியாக ஒரு வார்த்தையை சொன்னார் பகவான். அவர் ரொம்ப நேரம் அந்த காலடியிலேயே கீழே உட்காந்துருந்தார். அப்போது அவரை பார்த்துக்கிட்டு அந்த மேல் நர்ஸ்லாம் வந்து பகவானை கொஞ்சம் தூக்கி இந்த பெட்ஷீட்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. பகவான் அப்போது அந்த தூக்கணும் அப்படிங்கிறப்போ இவர் ஏற்கனவே பகவான் கூட இருந்தவருங்கனால அவர் தொட்டு தூக்குறதுக்கு ஒரு ஒரு பயம், அப்படி ஒரு எப்படி தூக்குறது அப்படின்னு. அப்போ நீங்கள் அவரோட காலை பிடிச்சிக்குங்க, நாங்கள் இந்த பக்கம் தலை உடம்பெல்லாம் பிடிச்சிக்கிறோம். நாங்கள் திரு பார்த்தசாரதி அவங்க அவருடைய காலை பிடிச்சி தூக்கி அந்த பெட்ஷீட்லாம் மாற்றினாங்க. அந்த பாக்கியத்தை பெற்றார் பார்த்தசாரதி. அவர் இந்த ஒரு நூலை அழகாக எழுதியிருக்கார், யோகியுடன் கொஞ்ச தூரம் அப்படின்னு ஒரு நூல். பகவான் மேலே உங்களுக்கு நிஜமான பக்தி இருந்தால், பகவான் பாதத்தில் நீங்கள் சரணடைந்திருந்தால், பகவானே கதின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, அந்த புக்கை நீங்கள் முதல் பேஜை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைசி பக்கம் முடிக்காமல் நீங்கள் கீழே வைக்க மாட்டீங்க. நான் இந்த புத்தகத்தை ஏற்கனவே ஆன்லைனில் படித்தேன், அப்புறம் புத்தகம் வாங்கி படித்தேன். இது யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கலான்னு ஒன்று வச்சுருந்தேன். அவ்வளோ அருமையான பகவானுடைய காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை அழகாக எழுதியிருப்பார். யாருடைய பெயரையும் மென்ஷன் பண்ணாமல் நம்ம சத்சங்கத்தில் சொன்ன பல கதைகள் அதில் வந்திருக்கும். ஒவ்வொரு பக்தர்களும் வந்து பகவான் என்ன கலந்துரையாடினார், என்ன நடந்தது, எப்படி நடந்தது, உண்மையை உண்மை உருவில் அப்படியே எழுதியிருப்பார். எதையும் ஆஹா ஓஹோ அப்படி இப்படி பகவான் தொட்டார் அப்படி வந்துட்டு இப்படி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பகவான் என்ன செய்தார், பக்தர்களுக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் அப்படியே எழுதியிருப்பார் திரு பார்த்தசாரதி. அந்த பார்த்தசாரதிக்கு திரு கடைசியில் பகவான் சொன்ன ஒரே ஒரு கட்டளை, நீ எங்கேயும் போகக்கூடாது, திருவண்ணாமலையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அது ஒரு சில பேர்கிட்ட பகவான் அந்த கட்டளை விட்டாங்க, நீங்கள் திருவண்ணாமலையிலேயே இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுத்தாங்க. இந்த திருவண்ணாமலையிலேயே இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் பகவான் சொல்லியிருக்காரே சொல்லியிருக்காரே இது ஏன் சொல்லியிருக்கார் பகவான் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பேன். ஏன் சில பேர் நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு. உண்மையில் அதில் ஒரு பெரிய சயின்டிஃபிக் தத்துவம் இருக்குது. நான் சமீபத்தில் ரமண மகரிஷியோட ஆசிரமத்தில் உள்ள ஒரு மூத்தவர், ஒரு வயதில் மிகப்பெரியவர், ரமண மகரிஷி கூடவே இருந்தவர், அவருடைய ஒரு ஸ்பீச் கேட்டேன். அப்போ அவர் அதில் சொல்கிறார், திருவண்ணாமலையில் நாம் உயிர் மறைந்து இந்த பூத உடலை அங்கே வைத்து நம்ம பூத உடலை துறந்தால் மீண்டும் பிறப்பில்லை அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அங்கே இருக்குது. எப்படி காசியில் போய் உயிர் துறந்தால் மீண்டும் பிறப்பில் நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கும், அதே போல் திருவண்ணாமலையில் அதை விட அதிகமாக இருக்குது. அதனால தான் பகவான் ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் போன்ற பல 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 யோகிகள், ஞானிகள் எல்லாருமே திருவண்ணாமலையில் அங்கே வாழ்ந்து அங்கேயே தன்னுடைய பூத உடலை விட்டுருக்காங்க. அப்போ அந்த ஒரு காரண காரியத்துக்காக நீ திருவண்ணாமலை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, திருவண்ணாமலையிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சில பேருக்கு பகவான் அந்த கட்டளை விட்டுருக்கார். அதில் ஒருத்தர் சிவகாசியை சார்ந்த திரு பார்த்தசாரதி. இந்த பார்த்தசாரதி சாதாரணவர் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முருகேசன் அப்படின்னு ஒருத்தர் பகவானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பழைய பக்தர் இருந்தார். அவர் தூத்துக்குடிக்காரர். அவங்க இவங்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ். அதில் பார்த்தசாரதியா இன்னும் இருக்கார்.
திருவண்ணாமலையிலே இருக்கார். அங்கே ஒரு ஏதோ ஒரு வனம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அங்கே பகவானுடைய படங்களெல்லாம் வச்சு வணங்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட பகவானை பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டார். அமரகாவியம்னு ஏற்கனவே ஒரு புத்தகம் பகவானை பற்றி எழுதி வெளியிட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய பக்தர். இந்த மாதிரி பல பக்தர்கள் பகவானுடைய இருந்தவர்கள் இந்த மாதிரி நூல்கள் எழுதி இல்லைன்னா யூடியூப்பில் பேசினா மட்டும்தான் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு பகவானை பற்றி கொண்டு போக முடியும். இன்னும் பல பக்தர்கள் பகவானோட இருந்தவர்கள் இன்னும் பகவான் சொன்னதையோ பேசினதையோ வெளியே சொல்லாமலே இருக்காங்க நிறைய பேர். இது ஒரு பகவான் பகவான் யோகி ராம் சுரத்குமார் கிட்ட இருந்தவங்க இப்படி பண்ணாமல் இருக்கிறது பெரிய தப்பு. நிறைய பேர் பகவான் கூடவே இருந்தவங்க அதை பற்றி பேசவும் மாட்டாங்க, ஒரு புக்கும் எழுத மாட்டாங்க, ஒரு யூடியூப்லேயும் பேச மாட்டாங்க. அது என்ன பிறவிகளோ தெரியல. நிறைய பேர் சமீபத்துலலாம் ஒருத்தரை நான் காணி மடத்தில் பார்த்தேன். அவரெல்லாம் பகவானை பற்றி அப்படி இப்படி நான் சின்ன வயசுலேருந்தே அவர் கூட தான் இருந்தேங்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் வெளியே சொன்னால் தானே தெரியும். இப்போ மற்ற சுவாமிகளை பற்றிலாம் அவர் அப்படி வந்தார், கனவுல வந்தார், அதை தந்தார், இதை தந்தார், வந்தவருக்கு அதை கொடுத்தாரு, இங்கேருந்து இதை எடுத்து கொடுத்தாரு, இங்கேருந்து அதை எடுத்து கொடுத்தாருலாம் கதை விடுறாங்க. பகவான் எவ்வளோ அற்புதங்களை பண்ணியிருக்காரு, அதை கூட இருந்து பார்த்து நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்ல. ஆனால் இந்த பார்த்தசாரதி ஐயா வந்து இதை மாதிரி நிறைய புத்தகங்கள், அமரகாவியம், யோகியுடன் ஒரு கொஞ்ச தூரம், அப்புறம் நிறைய இந்த மாதிரி கோஸ்பல் ஆஃப் யோகி ராம் சுரத்குமார். அவர் என்ன பண்ணுவார்னா அதை ஆங்கிலத்திலையும் எழுதுவார், தமிழ்லையும் எழுதுவார். அது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். இந்த மாதிரி அந்த புத்தகங்கள் எழுதி வெளியிடுறது வந்து பகவானை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகும். இப்போ நம்மளை மாதிரி புதுசாக பகவான் யோகி ராம் சுரத்குமார் அறிஞ்சிக்கிட்டவங்களுக்கு இதை படிக்கிறப்ப அவருடைய கருணை, அவருடைய புகழ் வந்து நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான புத்தகம் யோகியுடன் கொஞ்ச தூரம். இந்த புத்தகத்தை தான் நான் பரிசாக தரணும்னு நாமம் எழுதுகிறவங்களுக்கு நான் சொன்னேன். நான் சொல்லியிருந்தது யார் சீக்கிரமாக அதிக புத்தகங்கள் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு இந்த பரிசுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் லக்ஷ்மி அவங்க ஏ சாய்ரா பானு, குழந்தை சாய்ரா பானு வந்து நான் சொன்ன மூணாவது நாளே அந்த புத்தகத்தை கம்ப்ளீட் பண்ணி யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயாங்கிறது, இப்போ யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராங்க நாமத்தை ஃபுல்ஃபில் பண்ணி அந்த புத்தகத்தை சந்தோஷமாக கொண்டு என்கிட்ட தந்தாப்புல.
ம். ஆ ஆ என்னம்மா? சொல்லு. ம்.
அந்த குழந்தைக்கு இந்த
நான் ஒரு கோயில் நான் ஒரு கோயிலில் இருக்கேன், கொஞ்சம் கழிச்சு கூப்பிடு.
அந்த புத்தகத்தை சாய்ரா பானுக்கு அவங்க அம்மாட்ட நம்ம பரிசாக கொடுத்து விட்றோம் அன்னைக்கு. ரொம்ப அழகான புத்தகம், படமும் சரி புத்தகமும் சரி, நல்ல இப்படி வாங்க, ரொம்ப அழகான பிரிண்ட்டு. சாய்ரா பானுக்கிட்ட அதை ஒப்படைச்சிருங்க, படிக்க சொல்லுங்கள், நீங்களும் படிங்க. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய். ஆமாம், இது இதே போல் இன்னும் நாம புத்தகம் நீங்கள் எழுத எழுத உங்களுக்கு வேறு பரிசுகள் தரப்படும். இது ஆக்சுவலி பரிசு வந்து தரணும்னு இல்லை, நீங்கள் எழுதட்டு உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எழுத மாட்டேங்கிறீங்க. ஆனால் நாமம் எழுதுறது ரொம்ப நன்மைகளை தரும்.
இது இந்த புக்கு வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த புத்தகத்தை படிங்க, நேரம் போகிறப்போ, நேரம் இல்லை நேரம் இருக்கிறப்போ. மிகப்பெரிய வர பகவானுடைய வரலாறுகள் பல வரலாறுகள் இதில் இருக்குது. இதை இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் அடுத்தடுத்த புத்தகங்கள் நம்ம வாங்கலாம். அமரகாவியம் நிறைய புத்தகங்கள் இருக்குது. ரொம்ப ஒரு சிறப்பான புத்தகம். பகவானை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எளிமையான தமிழில் ரொம்ப அழகாக சின்ன சின்ன கதைகளாக எழுதியிருப்பார். ஒவ்வொரு சம்பவங்கள், ஒரு நாள் திருவண்ணாமலைக்கு இப்படி ஒரு பக்தர் வந்தார், அப்படி அந்த கதைகள் அழகாக இருக்கும். என்ன நடந்தோ அவ்வளோதான், ரெண்டு பக்கம் தான் ஒரு கதையே இருக்கும். சம்பவங்கள் அப்படியே இயற்கையாக எழுதியிருப்பார். ரொம்ப பகவானை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப இயல்பாக நம்மோடையே நம்முடைய மனிதனோட மனிதனாக வாழ்ந்த ஒரு அற்புத கடவுளை பற்றி அழகாக எழுதியிருப்பார் ஆர்டிக்கிள். ரொம்ப நல்ல புத்தகம். இதை பாப்பா சாய்ரா பானு முதல் முதலாக பகவானுடைய நாமத்தை எழுதிட்டு வந்த அந்த குழந்தை வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் அருளும் பெற்று சிறப்போடு வாழணும், யாதொரு குறையும் இல்லாமல் வாழணும். அதுக்கு பகவான் நிச்சயமாக அருள் புரிவார். பகவானை நெஞ்சில் தாங்கி மூளையில் நெஞ்சத்தில் எண்ணத்தில் பகவானுடைய நாமத்தை சுமந்து இருங்க. கண்டிப்பாக ஒரு குறையும் வராது. பகவான் காத்தருள்வார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய். ஒரு சின்ன பட்டாம்பூச்சி அப்படி பகவான் அப்படி நம்மகிட்ட வர்றார், ஆசீர்வாதம் பண்ணுறார். பார்த்தீங்களா? அதான். அதனால் நான் என்னுடைய வாக்கு பலிக்கும், என்னுடைய ஆசீர்வாதம் பலிக்கும். கவலைப்படாமல் இருங்க, நல்லபடியாக நடக்கும். ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத்.